தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சேலத்திற்கு சென்றிருந்தார். சேலத்திற்கு சென்ற பொழுது அங்க வந்து ஒரு பழமையான சினிமா நிறுவனம், மாடர்ன்ஸ் தியேட்டர் என்ற ஒரு சினிமா நிறுவனம். அந்த சினிமா நிறுவனத்துல வந்து முன்னாடி ஒரு ஆர்ச் இருக்கு, நுழைவாயில். அந்த நுழைவாயில் முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். அந்த புகைப்படமானது சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவுச்சு. அந்த மாடர்ன் தியேட்டர்னா என்ன, அவங்க யாரு, அந்த காலத்துல அவங்க எந்த அளவிற்கு கொடி கட்டி பறந்த நிறுவனம் என்பதை பற்றியெல்லாம் ஊடகங்கள் விவாதங்கள்லாம் நடத்தினாங்க. சோ மக்களுக்கும் வந்து அந்த மாடர்ன் தியேட்டரை பத்தி இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு புரிய ஆரம்பிச்சது. இந்த மாடர்ன் தியேட்டர் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனம், இந்த நிறுவனத்தை தற்பொழுது திமுக மிரட்டுகிறது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நேரடியாக மிரட்டுகிறார் என்று அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்களே வந்து, அந்த நிறுவனத்தோட உரிமையாளர்களே வந்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. திமுகவினர் நேரடியாக மிரட்டுகிறார்கள் மிரட்டுகிறார்கள், சேலம் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக மிரட்டுகிறார். சரி, திமுக கட்சிக்காரங்களும் சேலம் மாவட்ட ஆட்சியரும் அந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனத்தை மிரட்டுவதற்கான காரணம் என்ன, அந்த பின்னணி என்ன அப்படிங்கிறத நாம பார்த்தோம் அப்படின்னா, அது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஆக்கிரமிப்பு கொள்கை, திமுகவினுடைய அந்த ஆக்கிரமிப்பு வெறி இருக்கு இல்லையா, அதுதான் காரணம். என்னங்க ஆக்கிரமிப்பு வெறி, கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அது எனக்கு தெளிவா தெரியுது. என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க ஆட்சியில இருக்காங்கன்னு வைங்களேன். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சியில இருந்திருக்காங்க. சோ இப்போ இந்த திமுக வந்து இப்ப ஆட்சியில இருக்காங்க அப்படின்னா, இவங்க கண்ணுல எந்த நிலம்லாம் படுதோ அந்த நிலத்தெல்லாம் வந்து இவங்களுக்கு சொந்தமாக மாற்றுவது என்பது இவங்களுடைய வழக்கம். இசிஆர்ல வந்து இந்த ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்காக வந்து நிலங்கள் எல்லாம் வந்து திமுகவினர் தான் சுரண்டுனாங்க, திமுகவினர் தான் பிடுங்கினாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல அது தொடர்பான குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்தது. அதுக்கப்புறம் வந்து இல்லைங்க திமுகவுக்கும் ஜி ஸ்கொயருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்லாம் சொல்லி ஜி ஸ்கொயர் நிறுவனம் விளக்கம்லாம் கொடுத்தாங்க. இருந்தாலும் அதன் மீது ஒரு சந்தேகம் மக்களுக்கு இருக்கிறது. நிறைய அரசியல்வாதிகள் வந்து அவங்க ஆட்சிக்கு அதிகார ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனேயே அவங்க கண்ணுல படக்கூடிய நிலங்களை அவங்களுக்கு சொந்தமாக மாற்றிக்கொள்வது என்பது வழக்கமான ஒண்ணுதான். எல்லா கட்சிகளை சேர்ந்த அரசியல்வாதிகளும் அங்கங்க தப்பு செய்யறது வழக்கம் தான். அந்த மாதிரியான ஒரு தவறை தான் வந்து திமுக தற்பொழுது செய்கிறது என்ற குற்றச்சாட்டு எழுகிறது. இப்போ பிப்ரவரி மாதம் ஸ்டாலின் அவர்கள் சேலத்துக்கு போயிருந்தார். அந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனத்தின் முன்பு செல்ஃபி எடுத்தாரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Karunanidhi அவர்களினுடைய அந்த சினிமா பயணம் என்பது அந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனம் இருக்கு இல்லையா சேலத்துல, அந்த நிறுவனத்தில் இருந்து தான் துவங்கியது. அங்கிருந்துதான் வந்து அவரோட திரைப்பயணம் என்பது துவங்கியது. அது மட்டும் இல்லாம அந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனம் வந்து சினிமா துறையில ஒரு பழமையான நிறுவனம், இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஒரு மிக பழமையான நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல துவங்கப்பட்ட அந்த நிறுவனம் என்பது நிறைய திரைப்படங்களை வந்து தயாரிச்சிருக்காங்க. மலையாள படங்கள், தமிழ் படங்கள், இன்னும் பல மொழிகள்ல படங்கள் தயாரிச்சிருக்காங்க. மிகவும் பழமையான ஒரு சினிமா நிறுவனம். சோ அந்த சினிமா நிறுவனத்தின் முன்னாடி அந்த நுழைவாயில செல்ஃபி எடுத்த ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு ஆசை வந்திருக்கு. அந்த ஆசை என்ன அப்படின்னா, கலை கலைஞர் Karunanidhi அவர்களினுடைய அந்த சிலை இருக்கு இல்லையா, அவருடைய திருவுருவ சிலை வந்து எல்லா இடங்கள்லயும் அவங்க வைக்கிறாங்க. அந்த சிலையை மாடர்ன் தியேட்டர் அந்த நுழைவாயில் முன்பு வைக்க வேண்டும், அல்லது அந்த மாடர்ன் தியேட்டர்ல அந்த நிறுவனத்திற்கு உள்ள வந்து அவங்க சொல்ற இடத்துல அந்த சிலையை வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணம். குறிப்பாக அந்த நுழைவாயிலுக்கு முன்பு கலை கலைஞர் Karunanidhi அவர்களுடைய சிலையை வைக்க வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் விரும்புகிறார், விரும்பியிருக்காரு. அது தொடர்பாக அந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனத்தோட உரிமையாளர்களை அழைத்து ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். அதற்கு முதல்ல வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்க வந்து ஃபேமிலியில டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்னு சொல்லி அவகாசம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகும் இந்த மாடர்ன் தியேட்டர் உரிமையாளர்கள் அவங்க குடும்பம்லாம் வந்து ஆலோசனை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இது கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு பிறகு உடனடியாக சேலம் மாவட்ட ஆட்சியரிடமிருந்து ஒரு ஒரு அழைப்பு வருது. நீங்க வந்து கலெக்டரை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி. என்னடா அது கலெக்டர் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் கலெக்டரை போய் பார்த்திருக்காங்க. சேலம் மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சிஎம் வந்து ஆசைப்படுறாங்க, Karunanidhi யோட சிலை வந்து அங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது தொடர்ந்து இந்த மாதிரி மாவட்ட ஆட்சியர், அப்புறம் அரசு அதிகாரிகள், திமுக கட்சிக்காரங்க, இப்படி பல பேர் வந்து அந்த மாடர்ன் தியேட்டர் உரிமையாளர்கள் அவங்க குடும்பத்தினர் அழைத்து அழைத்து இது தொடர்பாக தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு டார்ச்சர் மாதிரியே மாறிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களுக்கு தெரிய வருது, இவங்க வந்து நம்மளை சைலண்டா மிரட்டுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இதனால வந்து அந்த Karunanidhi அவர்களுடைய சிலையை வைப்பதற்கு அந்த மாடர்ன் தியேட்டர் அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அதாவது இன்னமும் வந்து பர்மிஷன் கொடுக்கல, அதை வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்தினர் யோசிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு திமுகவினர் தற்பொழுது மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் தகவல். இதற்கு உறுதுணையாக சேலம் மாவட்ட ஆட்சியரே களத்தில் இறங்கி இருக்கிறார், ஒட்டுமொத்த அரசாங்கமும் களத்துல இறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த உரிமையாளர், அந்த மாடர்ன் தியேட்டர் உரிமையாளர் குடும்பம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப சமீபத்துல அந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்தோட நுழைவாயிலுக்கு ஹைவே டிபார்ட்மெண்டோட அதிகாரிகள் வந்திருக்காங்க. நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வந்து அளவெடுத்திருக்கிறாங்க. அந்த சாலையை அளவெடுத்து இந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனத்தோட இந்த நுழைவாயில் என்ட்ரன்ஸ் கேட் என்பது ஹைவே டிபார்ட்மெண்டோட எல்லைக்குள்ள வருது, சாலையை ஆக்கிரமித்து கட்டியிருக்காங்க. இந்த மாடர்ன் தியேட்டர் அந்த நுழைவாயில தாண்டி உள்ள வந்து ஹைவே டிபார்ட்மெண்டோட லிமிட் வந்து போகுது, இது வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு கட்டடம் அப்படின்னு சொல்லி கல்லு வச்சுட்டு போயிருக்காங்களாம். இதை வந்து அந்த நிறுவனத்தோட உரிமையாளர் தான் பேட்டி கொடுக்குறாங்க.
இதுல நமக்கு என்ன சந்தேகம் இருக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு திட்டமிட்ட நேரடி மிரட்டல், சரிங்களா? அது வந்து நல்லா தெரியுது. இதுல ஹைவே டிபார்ட்மெண்ட்டும் அரசாங்கமும் என்ன தப்பு செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பொய். அவங்க பொய்ங்கிறதுக்கு என்ன ஆதாரம் நான் சொல்றேன்னா, இந்த நிறுவனம் துவங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல வந்து துவங்கியிருக்காங்க, சரிங்களா? முப்பதுகள்லயே படம் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனம் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இப்ப இருக்கிற இந்தியன் கவர்மெண்டே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஹைவே டிபார்ட்மெண்ட் அன்னைக்கு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல பிரிட்டிஷ் இந்தியா தான் இருந்தது. அன்னைக்கு வந்து உள்ளெல்லாம் வந்து மன்னராட்சி இருந்தது. டோட்டல் இந்தியாவும் பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல இருந்தது. உள்ளெல்லாம் வந்து நிறைய குறுநில மன்னர்கள்லாம் ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பிரிட்டிஷ்காரங்க ஆண்டுட்டு இருந்தாங்க. இப்படி நிறைய பேர் இந்தியா ஆண்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்தியன் கவர்மெண்ட்டும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல கிடையாது. அந்த பில்டிங் கட்டும் பொழுது இன்னைக்கு இருக்கிற இந்தியா அப்படிங்கிற நாடே வந்து கிடையாது. அன்னைக்கு பிரிட்டிஷ் இந்தியா தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலயே அந்த பில்டிங் கட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த பில்டிங் வந்து இன்னொரு பத்து வருஷம் போச்சுன்னா நூறு வருஷம் வரப்போகுது. பத்து பன்னெண்டு வருஷம் வந்துச்சுன்னா நூறு வருஷம் வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷம் ஆகுதுன்னு வைங்களேன். அப்போ தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கட்டடத்தை இன்னைக்கு வந்து நீங்க ஆக்கிரமிப்புன்னு எப்படி சொல்லுவீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு, அதாவது இந்த நெடுஞ்சாலைத்துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்குனாங்க இல்லையா? உருவாக்குனதுக்கு அப்புறம் அந்த நெடுஞ்சாலைத்துறைக்குன்னு வந்து சில லிமிட் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. அந்த ரோடுல இருந்து இத்தனை அடி வரைக்கும் ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்கு வரும், லிமிட் இருக்கு அப்படின்னு சொல்லி லிமிட் கொடுத்திருப்பாங்க. அந்த வரையறை, அந்த எல்லை வரையறையெல்லாம் வரையறுக்கப்பட்டதற்கு பிறகுதான் நாம வந்து அதுக்கப்புறம் யாராவது கட்டடம் கட்டினாங்கன்னா அதை வந்து நாம ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம். ஆனா இந்தியான்னு ஒரு நாடு உருவாகவே இல்லை. இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்டே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடே கிடையாது. அன்னைக்கு வந்து தமிழ்நாடுங்கிறது கிடையாது. அன்னைக்கு வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி தான் இருந்துச்சு, சரிங்களா? அப்படி இருக்கும்போது தொண்ணூறு வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கட்டடத்தை ஆக்கிரமிப்புன்னு நீங்க எப்படி இப்ப சொல்லலாம்? இதை வந்து சேலம் மாவட்ட ஆட்சியருக்கு தான் கேட்கிறோம். தொண்ணூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு கட்டடம் எப்படி ஆக்கிரமிப்பு கட்டடமாக மாறும்? அது வந்து ஒரு பழமையான கட்டடம், அது எப்படிங்க ஆக்கிரமிப்பாகும்? இப்ப கோவில்கள்லாம் இருக்கு, நூறு வருஷம், இருநூறு வருஷம், ஐநூறு வருஷம், ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருடம் பழமையான கோவில்கள்லாம் இருக்கு, சரிங்களா? அப்ப அதெல்லாம் வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. உங்க கவர்மெண்ட் எப்ப வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. சரி, தமிழ்நாடுங்கிற ஸ்டேட் எப்ப வந்தது? தமிழ்நாடுங்கிற ஸ்டேட்டே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகுதானே உருவாச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே மெட்ராஸ் பிரசிடென்சி தானே. சோ தமிழ்நாடுங்கிற ஒரு ஸ்டேட்டே வந்து இப்ப உருவானதுதான், ரீசெண்டா உருவானதுதான். சோ அந்த தமிழ்நாடுங்கிற ஸ்டேட் உருவாவதற்கு முன்னாடியே அந்த பில்டிங் எல்லாம் கட்டிட்டாங்க. இந்த ஹைவே டிபார்ட்மெண்ட் உருவாவதற்கு முன்னாடியே அந்த பில்டிங் கட்டிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பில்டிங் வந்து ஆக்கிரமிப்புன்னு சேலம் மாவட்ட ஆட்சியர் எப்படி நோட்டீஸ் விடலாம்? எப்படி வந்து அந்த இதுல வந்து கல் வைக்கலாம்? இந்த நுழைவாயில் என்பது ஹைவே டிபார்ட்மெண்ட் லிமிட்டுக்குள்ள வருது அப்படின்னு சொல்லி கல் வைக்கிறாங்க.
அப்ப இது ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி நேரடியாக சேலம் மாவட்ட ஆட்சியரை மிரட்டுறாரா? சோ ஸ்டாலின் அவர்களோட ஒரு ஏஜென்ட் போல, திமுக கட்சிக்காரர் போல சேலம் மாவட்ட ஆட்சியர் செயல்படுறாரா? நாம வந்து திமுக குறை சொல்லணுங்கிறது நோக்கம் நமக்கு கிடையாது. சேலம் மாவட்ட ஆட்சியரை குறை குறை சொல்லணுங்கிற நோக்கம் நமக்கு கிடையாது. அவங்க செய்யக்கூடிய செயல் அப்படி இருக்கு. இந்த நடந்த விஷயத்த நான் சொல்றேன். இது எல்லாமே வந்து அந்த மாடர்ன் தியேட்டர் அந்த நிறுவனத்தோட உரிமையாளர் சொன்னது. அவங்க சொன்னதுதான் நாம சொல்றோம். ஸ்டாலின் வந்தாருங்க, எங்க கிட்ட கேட்டாருங்க, நாங்களும் பார்த்தோம், மீட் பண்ணோம், பேசணும். அதுக்கப்புறம் கலெக்டர் வந்து எங்களை கூப்பிட்டு பேசினாரு. அப்புறம் கட்சிக்காரங்க எல்லாம் பேசினாங்க. தொடர்ந்து அரசு அதிகாரிகள்லாம் பேசுறாங்க. அந்த சிலை வைப்பதற்கு நாங்க இன்னும் அனுமதி கொடுக்கல. அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு இவங்க எங்க பில்டிங்கை இடிக்கிற அளவுக்கு ஹைவே டிபார்ட்மெண்ட் லிமிட்டுக்குள்ள எங்க பில்டிங் வருதுன்னு சொல்லி இப்ப போலியா வந்து ஒரு கல்லை நட்டு வச்சுட்டு போயிருக்காங்க, போர்டெல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. இது வந்து எங்களை நேரடியா மிரட்டக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லி அந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனத்தோட உரிமையாளரே சொல்றாங்க. இதனால வந்து நமக்கு எந்த நோக்கமும் கிடையாது குறிப்பிட்ட இவங்களெல்லாம் குறை சொல்லணும் அப்படிங்கிறது. நடந்த சம்பவத்தை சொல்றோம். இதுல யார் மேல தவறுங்கிறது பொதுமக்களாகிய உங்களுக்கு நல்லா தெரியும். முடிவு வந்து உங்க கையில, உங்களுக்கு நல்லா தெரியும் இது வந்து திமுகவினுடைய தவறு தான். ஆனா இதை வந்து ஊடகங்கள் பெரிதாக காட்டவில்லை என்பதும் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆகவே பொதுமக்களே தெளிவா புரிஞ்சுக்கோங்க. திமுக என்பது ஏற்கனவே நாம சொல்லிட்டோம், இவங்க அதை கொள்ளடிச்சாங்க, இது கொள்ளடிச்சாங்க, எத்தனை தடவை வீடியோல இதை சொல்றது, சொல்லி சொல்லி போர் அடிச்சு போச்சுங்க. எத்தனை தடவை சொன்னாலும் நம்ம வாக்காளர்களும் திருந்த மாட்டேங்கிறாங்க. இதுக்கு அப்புறமாவது மக்கள் புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாடர்ன் தியேட்டர் நிறுவனம் போலவே இன்னும் எத்தனை நிறுவனங்கள் நம்ம நாட்டுல இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க, எவ்வளவு தொழிலதிபர்கள் இவங்க கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறாங்க. நிறைய சிறு குறு தொழில் நிறுவனங்கள்ல இருந்து நிறைய பேர் வந்து இந்த அரசியல்வாதிகள்கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறாங்க. இந்த நிலைலாம் எப்ப வந்து நம்ம நாட்டுல மாறப்போகுதுன்னு தெரியல. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.